செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வரதட்சணை கொடுமைக்கு முடிவு கட்டுவோம் என்ற தலைப்பில் ஒரு சிறப்பு பொதுக்கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த வரதட்சணை ஒழிய வேண்டும் என்று அக்கறை கொண்ட பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாட்டை நாங்கள் அறிவித்த உடனேயே இதை ஏன் CPM நடத்துகிறது, இது பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்கள் ச பெண்கள் சார்ந்த அமைப்புகள் தானே நடத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி பொதுமக்கள் மத்தியிலேயே வந்திருக்கிறது. கட்சி தோழர்கள் மத்தியிலே கூட இத்தகைய கேள்வி என்பது வந்திருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகளுக்கு எதிராக களத்திலே நிற்கும். ஆகவே அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு சமூகத்திலே ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு என்று கட்சி உணரக்கூடிய பிரச்சனைகளில் கட்சி நேரடியாக தலையிட்டு இத்தகைய போராட்டங்களை, இத்தகைய நிகழ்ச்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த அடிப்படையிலே தான் வரதட்சணை கொடுமைக்கு எதிராக வரதட்சணையினால் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கு ஆதரவாக வரதட்சணை எவ்வளவு சமூகத்திலே எவ்வளவு இழுக்கான ஒரு நிகழ்வு என்பதை மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்கிற நோக்கத்தோடு தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த ஒன்பதாம் தேதி இத்தகைய ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் முதல்ல சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக வரதட்சணை வாங்குறது யாரு, கொடுக்கறது யாரு, இதை பற்றிய ஒரு விவாதம் நடந்து கொண்டே இருக்கிறது. மாமியார் தானே கேட்குறாங்க, வரதட்சணை கேட்கறது யாரு, மாமியார் தான் கேட்குறாங்க. அல்லது வரதட்சணை கேட்கறது யாரு, நாத்தனார் தான் கேட்குறாங்க. ஏன்னா அப்படி தான் நிறைய சினிமாக்கள், தமிழ் சினிமாக்கள் அப்படி தான் நிறையா வந்திருக்குது. அதனால பெண்ணுக்கு பெண்ணே எதிரி அப்படின்னு ஏற்கனவே ஆணாதிக்கத்தின் கீழ் அடிமைப்பட்டு கிடக்கிற பெண்ணையே பெண்களுக்கு எதிரான எதிரியாக சித்தரிக்கிற ஒரு போக்கு என்பது தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, பொதுவான மக்கள் மத்தியிலே கூட அத்தகைய கருத்து என்பதுதான் இருக்கிறது. நான் என்ன கேட்க விரும்புகிறேன், அம்மா வரதட்சணை வேணும்னு கேட்டால் பையன் வேணான்னு சொல்ல வேண்டியதானே? இவன் ஏன் வாயை மூடிட்டு இருக்கிறான் மாப்பிள்ளைக்காரன்? இவன் வரதட்சணையை வாங்க மாட்டேன், நீங்கள் வாங்கினா நான் இந்த பொண்ணை கட்டிக்க மாட்டேன், அல்லது இந்த திருமணத்துக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு எவனாவது சொல்லியிருக்கானா? அம்மா கேட்டு எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் நல்லது, நாம வந்து ராஜா மாதிரி உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான், ஆண்களுடைய ஒத்துழைப்போடு தான் வரதட்சணை கேட்கப்படுவதும் வாங்கப்படுவது என்பதும் நடக்கிறது. ஆகவே பெண்ணுக்கு பெண்ணே எதிரி அப்படின்னு சித்தரிப்பது என்பது ஒரு அயோக்கியத்தனம் என்பதை முதல்ல நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். இதே அம்மா சொன்னா ஏ குடிக்காதடான்னு சொன்னா குடிக்காம இருக்கிறானா? சிகரெட் பிடிக்காதடா அதெல்லாம் உடம்பு கெட்டு போச்சுன்னு சொன்னா சிகரெட் குடிக்காம இருக்கிறானா? இதெல்லாம் கேட்டுக்கிறான். ஆனா வரதட்சணை வாங்க மாட்டேன்னு வேணான்னு அம்மா சொன்னா கேட்டுருவானா அவன்? ஆகவே இது வந்து பெண்களை வந்து குற்றம் சொல்வது என்பது உண்மையிலே ஏற்க முடியாத ஒரு விஷயம் என்பதை முதல்ல சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது, வரதட்சணை என்பது ஒரு குறிப்பிட்ட சாதியில் என்பதிலிருந்து மாறி எல்லா சாதியிலும் இப்போது இந்த பழக்கம் என்பது வந்து விட்டது. வரதட்சணை வாங்காத சாதின்னு ஏதாவது இருக்கான்னா அநேகமாக எதையுமே சொல்ல முடியாது.
ஒரு காலத்தில் பழங்குடி சமூகத்தில் பெண்ணுக்குத்தான் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பரிசம் கொடுத்து பெண்ணை எடுக்க வேண்டும், மாப்பிள்ளைக்கு கொடுக்குற பிரச்சனையே இல்லை. ஆனால் இப்போது பழங்குடி சமூகத்தில் உட்பட வரதட்சணை கொடுத்து பெண்ணை பெண்ணை கொடுப்பது என்கிற ஒரு மோசமான ஒரு நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரியான தவறான கெட்ட பழக்கத்தை பழங்குடி சமூகமும் இன்றைக்கு சுவீகரித்துக் கொண்டிருப்பது என்பது உண்மையிலேயே ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயம். அதனால இப்போ ஏற்கனவே இருந்த நிலையிலிருந்து அனைத்து சாதியிலும் வரதட்சணை என்பது எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற ஒரு விஷயமா வந்திருக்குது. வரதட்சணை கொலைகள், வரதட்சணை வன்கொடுமைகள், வரதட்சணையினால் தற்கொலை செய்து கொள்வது போன்றவையெல்லாம் தமிழ்நாட்டில் குறைந்திருக்கிறது, முன்னாடி இருந்த மாதிரி இல்லை அப்படின்ற ஒரு கருத்து என்பது முன்வைக்கப்படுது. என்னன்னா, இது எல்லோருமே இது இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமாக சமூகத்தில் மாறிவிட்டது. அதனுடைய விளைவாகத்தான் இந்த மாதிரியான வன்கொடுமைகள், தற்கொலைகள், கொலைகள் என்பது வரதட்சணையினால் இத்தகைய சம்பவங்கள் என்பது குறைந்திருப்பதற்கான காரணம் இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமாக, இருதரப்பாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமாக மாறிவிட்டதனுடைய விளைவுதான் இது வந்து இப்படி குறைஞ்சிருப்பதற்கான காரணமே தவிர அதனால் வரதட்சணை என்பது ஒளிந்து விட்டது என்று அர்த்தம் கிடையாது. வரதட்சணை என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமா மாறிப்போச்சு. அதுவும் அதனுடைய அளவு வந்து எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு. இப்ப எல்லாம் கிலோ கணக்கில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை கிலோ போடுறீங்க, முந்நூறு பவுனு, ஐநூறு பவுனு என்பதெல்லாம் சர்வ சாதாரணமாக சில சாதியில் சர்வ சாதாரணமாக பேசப்படுகிற ஒரு விஷயமாக மாறி போயிருக்கு. இதனுடைய விளைவு என்ன? பெண்கள் எவ்வளவு படித்தாலும் அவர்கள் சுயமாக சம்பாதிப்பது என்கிற நிலை வந்த பிறகு கூட இது வந்து நம்ம சாதியில இதுதான் பழக்கம், அவங்க அந்த அந்த மூத்த மருமகள் இவ்வளவு போட்டுட்டு வந்த போது இளைய மருமகள் குறைவாக போட்டுக்கொண்டு தான் எங்களுக்கு என்ன கௌரவம் இருக்கு என்று கௌரவம் என்கிற பெயரில் இது எல்லாவற்றையும் நியாயப்படுத்தக்கூடிய ஒரு போக்கு என்பது சமூகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இதனால பெண் வந்து தன்னுடைய சுயத்தை இழந்து இதெல்லாம் கொண்டு போனாதான் நமக்கு அந்த குடும்பத்துல மரியாதை இருக்கும் என்கிற கருத்துக்கு இந்த சம்பந்தப்பட்ட பெண் உட்பட சம்பந்தப்பட்ட பெற்றோர்கள் உட்பட ஆளாக வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படுகிறது. ஆகவே இத்தகைய இந்த நிலைமைகளை எல்லாம் அம்பலப்படுத்துவதும், இது எப்படி பெண்ணை வந்து இழிவுபடுத்தக்கூடியது, தாழ்வுபடுத்தக்கூடியது, இத்தனைக்கும் வந்து அறிவியல் தொழில்நுட்பத்தில் அல்லது பல்வேறு தொழில்களில் பல்வேறு துறைகளில் ஆண்களை விட மேலான இடத்தில் பெண்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், சுனிதா வில்லியம்ஸ் ஒன்பது நாள் மட்டுமே விண்வெளியில் இருப்பது என்று சொல்லி அவர் வந்து இங்கேருந்து அனுப்பப்பட்டார். அது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட காரணத்தினால் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாள் விண்வெளியில் அவங்க இருந்து அதுக்கப்புறம் தான் கீழே பூமிக்கு வந்து பாதுகாப்பாக வந்து சேர்ந்தார்கள். இங்கே யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம். எவ்வளவு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் அந்த பெண்மணி ஒன்பது நாள்ல திரும்பி வந்துடும் போனவங்க இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாள் தைரியமாக இருந்துட்டு அவங்க வந்து பூமிக்கு திரும்பி ஒரு மகத்தான சாதனையை படைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி ஆண்களை விட பல துறைகளில் பெண்கள் விஞ்சி நிற்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டதற்கு பிறகும் இந்த வரதட்சணை என்பது எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான சமூக பிரச்சனை என்கிற முறையில தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மாநாட்டை முன்னெடுத்திருக்கிறது. ஆகவே இது பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பிரச்சனை என்ற முறையிலே தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். இது இது வரதட்சணை கொடுக்க முடியாதனுடைய விளைவாகவே பெண்களை கருவிலேயே கொல்வது, பெண் குழந்தைகளை கருவிலேயே கொல்வது என்பது எதிலேருந்து வந்ததுன்னு நினைக்கிறீங்க? இதை வளர்த்து ஆளாக்கி நாளைக்கு கட்டி கொடுக்கும்போது இவ்வளவு செலவு பண்ணணும், இவ்வளவு நகை போடணும், இவ்வளவு பணம் கொடுக்கணும், அதுக்கெல்லாம் எங்க போறது? அதனால கருவிலேயே அழிப்பது என்கிற சிசு கொலை என்பதே இதிலிருந்து தான் வந்தது. இன்றைக்கு சிசு கொலை தடுப்பு சட்டம், சிசு கொலை செய்தால் அது குற்றம், அந்த குடும்பம் யாராக இருந்தாலும் அது குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுவார்கள், வரதட்சணை வாங்குவது குற்றம் என்றெல்லாம் வந்ததுக்கு பிறகும் கூட வரதட்சணை என்பது நீக்கமற நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த வரதட்சணை ஒழிப்பு சட்டம் எந்த லட்சணத்தில் நாட்டில் அமலாக்கப்படுகிறது என்பதுக்கு அது ஒரு உதாரணம். அப்படி ஒரு சட்டம் இருக்கா இல்லையானே தெரியல, அது நடைமுறையில் இருக்கிற மாதிரி தெரியல. ஏதாவது ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டால் வரதட்சணையினால அல்லது கொலை செய்யப்பட்டால் என்றால்தான் அந்த சட்டம் அப்போது வந்து வழக்கு தொடுப்பது, அந்த குற்றவாளிகளை கைது செய்வது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகிறதே தவிர வரதட்சணை என்கிற இந்த சமூக தீமையை முற்றாக ஒழிக்கக்கூடிய வகையில் இந்த வரதட்சணை ஒழிப்பு சட்டம் நடைமுறைப்படுத்துவதில்லை. அதுக்குரிய எந்த விதமான அக்கறையையும் காவல்துறையோ சமூக நலத்துறையோ எடுத்துக்கொள்வதில்லை. இவையெல்லாம் சேர்ந்துதான் இவை அனைத்து சம்பந்தமாகவும் விவாதிக்கிற ஒரு மாநாடாகத்தான் இந்த செங்கோட்டத்திலே ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. ஆகவே இதன் மீது அக்கறை கொண்ட அனைவரும் அந்த மாநாட்டுக்கு வர வேண்டும், அதை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இதனுடைய தொடர்ச்சியாக மாநில அளவில் ஒரு விரிவான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்முயற்சி எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.